பாதையில நம்ம நடக்கும்போது ஆண்டவருடைய வருகைக்கான அந்த ரகசியங்களை எல்லாம் கர்த்தர் நமக்கு கற்றுத் தருவார். அஹ் சங்கீதம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாவது சங்கீதத்துல நம்ம வாசித்தது போல, கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்தில் கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது, அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை தெரிய பண்ணுவார்.
ஆமென்.
உடன்படிக்கை, ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஆபிரகாம் கிட்ட உடன்படிக்கை பண்ணினார். அதை ஸ்தோத்திரம், அதை குறித்து அந்த உடன்படிக்கையின் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துவாராம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்துல கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது, அவர்களுக்கு தான் தாம் உடன்படிக்கையை தெரிய பண்ணுவார். யார் கர்த்தருக்கு பயந்து நடு இருக்கிறார்களோ, பயந்தவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறார்களோ அவர்களுக்கு ரகசியத்தை கற்றுத் தருவார், உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த உடன்படிக்கையினுடைய ரகசியம், உடன்படிக்கைனா என்ன? அந்த உடன்படிக்கையின்படி நடப்பது. ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். அவர் உண்மை உள்ள தேவன், அவர் அப்படியே நிற்பார் அங்க. ஆனா மனிதன் தவறுவான். மனித மனிதர்குள்ள என்ன அப்படின்னா நம்ம தவறுவோம், பல நேரங்கள்ல தவறிடுவோம். பல நேரங்கள்ல வந்து நம்ம அந்த உடன்படிக்கைக்கு ஸ்தோத்திரம் விட்டுட்டு போயிருவோம், மறந்துடுவோம், செபிக்காம இருந்துருவோம், ஆண்டோட வார்த்தையை விட்டுட்டு போயிருவோம். ஆனா ஆண்டவர் உண்மை உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர்.
ஆமென்.
ஆகையினால அவர் நம்மை ஸ்தோத்திரம் பாதுகாக்கிறவர், பராமரிக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். ஆகையினால ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக வேண்டும். கர்த்தருடைய வருகையில சந்திக்கப்படும். ஆண்டவருடைய வருகை அந்த நாள் பயங்கரமா இருக்கும், அந்த நாள் மந்தாரம் மப்புமா இருக்கும், அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த நாள் குறித்து நிறைய வேதத்துல அதிகமா வாசிப்போம் என்றால் அவைகளை குறித்து படிக்கும் போது பயம் வரணும். அந்த நாள் இப்படி இருக்கும், அந்த நாள் அந்த நாள்னு சொல்லியிருக்கு, அந்த நாள்ல எப்படி எல்லாம் இருக்கும்னு அநேக இடங்கள்ல சொல்லி இருக்குது. அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன